அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சத்யபிரேமா. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. இந்த ALP ஜோதிட முறை அப்படிங்கிற ஒரு அரிய பொக்கிஷமான கலையை வந்து நானும் கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. என்னுடைய தாய் தந்தையருக்கு நன்றி. இந்த கலையை கற்றுக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் உதவியாக இருக்கிற என்னுடைய குடும்ப நண்ப குடும்ப உறுப்பினர்களுக்கு நன்றி. இந்த கலையை உருவாக்கி வளர்த்து தன்னோட வச்சுக்காம எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு பொது பொது நலனோட இது பண்ணி அதை வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாகணும் அப்படிங்கிற ஒரு உயரிய எண்ணத்தோட, அதோடு மட்டும் இல்லாமல் இதை வந்து அவங்கவங்க இருக்கிற இடத்துலேருந்தே கற்றுக்கலாம் அப்படிங்கிற அளவில் ஆன்லைன் வகுப்புகளாக கொடுத்துருக்கிற உயர் திரு pothuvudaimoorrthy ஐயாவிற்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இந்த கிளாஸஸ் எடுக்கிற ஆசிரியர்கள் பார்த்தா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வகையில் ஒரு தனிச்சிறப்பாக இருக்காங்க. எல்லாருமே வந்து அதாவது ஒரு குழந்தைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டையுமே ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, தெளிவாக ஸ்டூடெண்ட்ஸ் லெவலுக்கு இறங்கி வந்து ரொம்ப எளிமையாக புரிகிற அளவில் சொல்லித்தராங்க. அந்த வகையில் எல்லா ஆசிரியர்களுக்குமே ரொம்ப நன்றிங்க. கிளாஸஸ் டீச்சர்ஸ் மட்டும் இல்லாமல் டெய்லி வராங்களா, ஜாயின் பண்ண அதாவது டெய்லி கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்களா, புரியுதா, அந்தளவு என்ன ஏதுன்னு ஃபாலோ பண்ணுற அளவுக்கு ஒரு கோச் அசைன் பண்ணி அவங்க வந்து அந்த ஃபாலோ பண்ணுற மெத்தட் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு பிரமிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதை வந்து இங்கே மட்டும்தான் பார்க்க முடியுதுங்க. அந்த வகையில் என்னோடய கோச் மகேஸ்வரி மேடம்க்கு ரொம்ப நன்றிங்க. இந்த ALP ஜோதிடத்துக்குள்ளே நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, பாரம்பரிய ஜோதிடம் வந்து போய் பார்ப்போம். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ரொம்ப தெரிஞ்சவங்க கிட்ட போய் தேவையானதுக்கு பார்ப்போம். அப்படி தான் பார்த்துட்ருப்போம். அதில் எல்லா விஷயமும் சாட்டிஸ்ஃபை ஆச்சா அப்படின்னா இல்லை. போய் பார்ப்போம், சரி ஓகே சொல்லியிருக்காங்க இதை செய்வோம், அப்படி தான். சரி அந்த அடுத்த அடுத்த ஒரு இது வர்ற வரைக்கும் அதை வெயிட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாம் அப்படியே சொன்னது ஃபுல்லாக நடந்துச்சு அப்படின்னு இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹஸ்பண்டோட பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் லாக் ஆச்சுங்க. அதை வந்து தேடி என்ன ஏதுன்னு தேடி இது பண்ணும்போது ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஒரு தெளிவு கிடைக்கல. அப்போது ஒரு கைடன்ஸ் போனோம். அதில் கொஞ்சம் க கொஞ்சம் ஒரு வழி கிடச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கொஞ்சம் தெளிவாச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் தான் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு கலையை பற்றி தெரிஞ்சு போனோம். அது வரைக்கும் வந்து கேரளாவில் மட்டும்தான் பார்ப்பாங்க அப்படி தான் இருந்தோம். ஆனால் அந்த அதுவே ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த இதில் கொஞ்சம் வழிகாட்டுதல் கிடச்சிச்சு. அப்போ வந்து ஏன் இந்த மாதிரி நம்ம போய் இதானோம், தெரிஞ்சிருந்தால் நம்ம போயிருக்க மாட்டோம்ல, இப்போ ஏதாவது ஒரு வகையில் இதை தெரிஞ்சிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் நம்மளால் முடியுமா அப்படிங்கிற ஒரு இதில் எப்படி இதை கற்றுக்கிறது, எங்கே போய் கற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரு இதில் இருந்துச்சுங்க. அப்புறம் ஆன்லைன் கிளாஸஸ் நிறையா இருக்குது இருந்ததெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆனால் ஏஎல்பியில் ஆன்லைன் கிளாஸஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கு ஜூனில் தான் ஒரு ஃப்ரெண்டு மூலமாக தெரியும். அப்போ தான் வந்து ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணிவிட்டு பேசிக் கிளாஸ் நான் கற்றுக்கிட்டேன் ஜூலை தேர்ட்டீன்த்லேருந்து. அப்போ வந்து வெறும் நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள், ராசி இதெல்லாம் தெரியும். ஆனால் வந்து அதுக்கப்புறம் அந்த ராசி மண்டலத்தை அந்த பேசிக் கிளாஸில் அவ்வளோ ஒரு தெளிவாக எல்லாமே சொல்கிற அளவுக்கு நட்சத்திர பாதங்கள் எல்லாம் ஆதிபத்தியங்கள் ரொம்ப நல்லா வந்து ஒரு புரிதல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அட்வான்ஸ் கிளாஸ் போனப்போ அட்வான்ஸ் கிளாஸில் வந்து பாவகங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. அதில் ரொம்ப அந்த ரூல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா அப்ளை ஆச்சு. அப்படி பார்க்கும்போது அந்த எட்டாம் பாவகம் பார்க்கும்போது தான் என்னோடய ஹஸ்பண்டோட ஜாதகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த தேதியில் வந்து அவரோட அந்த நிகழ்வுக்கும் அவரோட கிரக நிலைகளும் வந்து ரொம்ப மேட்ச் ஆச்சுங்க. அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துச்சு. அப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இனி ஃப்யூச்சரில் நம்ம இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம்னா தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கெல்லாம் போகாமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு. அதுவே வந்து இன்னும் வந்து இதில் நிறையா தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறையா ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை கொடுக்குது. அப்படி பண்ணி நம்ம துல்லியமாக எடுக்க முடியுங்கிற நம்பிக்கையும் வந்து கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி சொல்லணுன்னா, அவர் பார்த்தாலே ஒரு ஒரு நல்ல ஒரு சித்தர், ஞானி. அவரை பார்த்தா ஒரு நல்ல ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வருது. அவர் கிளாஸில் வந்தால் நம்ம உட்காந்தாலே நம்மளுக்கு அதை ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப ஒரு உற்று நோக்கும், கூர்ந்து கவனிக்கணும், அந்த அளவு ஒரு ஒரு கூர்மையான இதுக்கு போகணுங்கிற அளவு இதாக இருக்குது. அவர் ஒவ்வொருத்தரையுமே வந்து மறக்காமல் தெளிவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கேள்வி அதுக்கான பதில் எல்லாமே ரொம்ப இது பண்ணுற அந்த கோர்வையான அந்த இது வந்து ரொம்ப பிரமிக்க வைக்குதுங்க. அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்த்தா அன்பெய்டு சாஃப்ட்வேர்லேயே வந்து நம்ம முடிஞ்சளவு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டுருக்கு. பெய்டு சாஃப்ட்வேர் வாங்கும் போது இந்த டி நைன் வச்சு பாஸ்ட்டு, ப்ரெசன்ட், ஃபியூ ஃப்யூச்சர் இதை வச்சு நம்ம அந்த செயல்கள் கரெக்டாக தப்பாக என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் வந்து அதை விட ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. அந்த பாவா சார்ட் வச்சே தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சே வந்து பை ப்ராக்டிஸ்னால் உடனே நம்ம சொல்லிட முடியும். அதுக்கப்புறம் இது அந்த ஃபோ நானூற்றி அஞ்சு நாள், நாற்பத்தி அஞ்சு நாள் அந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரும்போது அதில் சாந்தி தேவி மேடம் ஒரு இதில் சொல்லியிருந்தாங்க, கடைசி பத்து நிமிஷம் வரைக்கும் நம்மளால் துல்லியமாக பலன் எடுக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க அந்த வீடியோ பார்த்தப்போ ரொம்ப ஒரு ஆச்சரியமாக ரொம்ப பிரமிப்பாகவும் நம்பிக்கையாகவும் இருந்துச்சு. சரி, அதாவது நம்ம நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த அளவுக்கு நம்ம பலன் எடுக்க முடியுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஒன் வீக்காக வந்து ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப ஒரு நம்பிக்கை கொடுக்குது. இப்போ எல்லாருமே வந்து இதில் நிறைய புதுசாக தான் வந்திருக்காங்க. அவங்கவுங்களோட முயற்சி, அதுக்கப்புறம் பயிற்சினால் வந்து நிறையா வந்து இதில் வந்து தெளிவாக ஒரு தெளிவான ஒரு நாலேஜ் கிடச்சிருக்கு எல்லாத்துக்கும். ப்ராக்டிஸ் பண்ணும்போது கட்டாயமாக நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும்போது நம்மளாலேயும் இந்த அளவு தெளிவான முடிவுகள், தெளிவான ஒரு வழிகாட்டுதல் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வருதுங்க. அதாவது அந்த தெளிவான வழிகாட்டுதல் முதல்ல நம்ம குடும்பத்துக்கு கொடுத்தாலே வந்து எத்தனையோ விஷயங்களில், அதாவது நம்மளோட உழைப்பு, நேரம் அத்தனையுமே நம்ம சரியாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது. இந்த இந்த ஒரு காலத்தில் இந்த A L P குடும்பத்தோடு சேர்ந்து பயணிக்கிற ஒரு பாக்கியத்தை வந்து கொடுத்துருக்கிற அந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த வழிகாட்டுதல் கொடுத்துருக்கிற எல்லா குருமார்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.